விவேகம்னா என்ன, வேகம்னா என்ன? இறை வழிபாட்டில் ஒரு செய்தியை ஏன், எதற்கு, எப்படி என்று கேள்வி கேட்பதே ஒரு ஞான நிலையின் தொடக்கம். ஒரு ராஜா பார்த்தார், தன்னுடைய இளவரசனை, தன்னுடைய மகனை அடுத்து தன் வயோதிகத்தால் அவனை பட்டத்து இளவரசராக்க வேண்டும் என்று நினைத்தார். எனவே திட்டமிட்டு திட்டமிட்டு அவருக்கு வில், வேல், வாள் இவற்றை சுழற்றுவதற்கான வீர பயிற்சிகளை தந்தார். எல்லா பயிற்சிகளையும் முடித்த அவன் நேர்த்தியோடு மன்னனை பார்க்க வந்தான். மன்னன் யோசித்தார், இவன் கட்டுறுதியான உடலை பெற்றுவிட்டான், இனி கனிவான ஞானத்தை பெற வேண்டும். கட்டுறுதியான உடலை பெற்றுவிட்டான், கனிவான ஞானத்தை பெற வேண்டும். அப்போ என்னென்னா, தேசத்தை ஆளணும்னா வீரம் மட்டும் பத்தாது, ஞானம் வேணும். ஞானம் மட்டும் பத்தாது, வீரம் வேணும். ரெண்டு ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை. இந்த ஞானத்தை அவனுக்கு போதிப்பதற்கு ஒரு குரு ஆசிரமத்திற்கு அழைத்து செல்கின்றார்.